கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம சங்கீதம் அஞ்சுல வந்து ஒரு சின்ன தியானத்தை பார்க்கலாம். அந்த தியானம் என்னன்னா, அஞ்சாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தருக்கு முன்பாக ஆஹ், நமக்கு எப்படி ஒரு ஒரு பிரவேசம் கிடைக்கிறது அல்லது கர்த்தரை எப்படி அணுகிறது, அதை குறித்து அஹ், பார்க்கலாம். அஞ்சாவது அதிகாரம் சங்கீதம் அஹ், ஏழாவது வசனம். நானோ அஹ், உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் ப பணிந்து கொள்ளுவேன். இவன் ஏன் அப்படி சொல்றான்? நானோ உம்முடைய மிகுந்த கிருபையினால் அஹ், உமக்கு முன்பாக வருவேன் அப்படின்றான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஹ், எல்லா மனுஷரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்திருக்கோம். ரைட்? ஸோ இது எல்லாருக்கும் பொருந்தக்கூடியது. அஹ், நாலாவது வசனத்துல வந்து பாருங்க நீங்க, துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிறவர் தேவன் அல்ல. அஹ், தீமை வந்து தேவனிடத்தில் சேராது. அதுக்கப்புறம் வீம்புக்காரர் அஹ், அவருடைய கண்களுக்கு முன்னாடி நிற்க முடியாது. ஐ மீன், பொய் சொல்றவங்க, அக்கிரமக்காரரை கர்த்தர் வெறுக்கிறார். அஹ், பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர். அப்புறம் இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார். இது எல்லாமே நான் தான். ரைட்? பாவத்தில் ஆஹ், ஆஹ், பிறந்த நான், ஆதாமினுடைய ஆஹ், பாவ சுபாவத்தை கொண்டிருக்கக்கூடிய நான். ஸோ, என்னிடம் இருக்கக்கூடிய துன்மார்க்கம், ஆஹ், வீம்புக்காரத்தனம், அக்கிரமம், ஆஹ், என்னிடம் இருக்கக்கூடிய பொய், என்னிடம் இருக்கக்கூடிய வயலன்ஸ். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் இருக்கும் பொழுது அஹ், கர்த்தர் பிரியப்படுகிறவர் அல்ல. அதுக்கப்புறம் பாருங்க நீங்க, ஆஹ், சேர முடியாத இடத்துல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலை கூட நி நிற்க கூட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வெறுக்கிறாரு. அப்புறம் அழிக்கக்கூடிய ஆஹ், வகையில் இருக்கிறோம் நம்ம. அப்புறம் அவர் அருவருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய மனுஷனுக்கு ஆஹ், இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாக அந்த கிருபை கிடைத்தது. அதை தான் வந்து ஏழாவது வசனத்தில் சொல்றான், நானும். ரைட், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அஹ், நீங்களும் அதை பண்ணலாம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மிகுந்த கிருபையினாலே கர்த்தருக்கு முன்பாக பிரவேசிக்கலாம். என்ன ஒரு சிலாக்கியம்! அஹ், இது வந்து எப்படி இருக்குன்னா, பவுல் வந்து அஹ், இரக்கத்தினால் அப்படின்னு எபேசியர் ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்லுவார். அந்த மாதிரி இருக்கு. இம்மாதிரியான சிலாக்கியத்தை கொண்டிருக்கக்கூடிய ஜனங்கள் தான் நம்ம. Uh, I want to leave you with these thoughts. Uh, just uh, meditate upon it. Thank you so much. God bless you.